ஏன்னா என்ன வந்து ஸ்க்ரீன்ல, பெரிய ஸ்க்ரீன்ல பார்க்க போறோம் கொஞ்ச நாள்ல. ரொம்ப நாளாக அங்கேயே உட்காந்து பார்த்துட்டேன்னா இங்கே வந்து ஒரு மாதிரி நடுக்கமா இருக்குது. ஓகே, நான் இந்த படத்தில் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் நானும். ஆஹ் அந்த கேரக்டர் வந்துட்டு ஒரு நல்ல கேரக்டரு. அண்ணா வினிதனா ரொம்ப thanks, Harish bro ரொம்ப thanks. அவருக்கு எனக்கு ஒரு கனெக்ட் இருக்கு. என்ன அப்படின்னா, லப்பர் பந்து படம் வந்ததுக்கப்புறம் ப்ரமோஷனுக்காண்டி அவர் ஆஃபீஸ்க்கு போயிருந்தேன். ஸோ ஆஃபீஸ் முடிச்சு அந்த ப்ரமோஷன் எல்லாம் முடிஞ்சது, வீடியோலாம் போஸ்ட் பண்ணியாச்சு. அடுத்த மாதம் நான் செட்டில் இருக்கேன், அவர் வராரு. அஹ் அண்ணா தே- ஞாபகம் இருக்காண்ணா உங்களுக்கு? நம்ம ப்ரோ நீங்க நான் இதுல ஒரு கேரக்டர் பண்றேண்ணா. சூப்பர் ப்ரோ, சூப்பர் ப்ரோ, அங்கே ப்ரமோஷன் பண்ணீங்க, இப்போ கேரக்டர் சூப்பர் ப்ரோ அப்படின்னாரு. ஸோ ரொம்ப டவுன் டு எர்த் பர்சன் அவர். ரொம்ப நல்லா நல்லா கம்ஃபர்டபுளாக வச்சிருந்தாரு. அசோசியேட் டைரக்டர், கோ டைரக்டர்ஸ். ஏன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அவருக்கு ராப்பாலாம் வச்சு அடிப்பார் அவரு. அவர் சும்மா அம்மாலாம் கிடையாது. கார்த்தினா ஒரு பெரிய வேற லெவல்ல பண்ணியிருக்காரு. ஆனா அவரோட லைட்டிங்ஸ் அதெல்லாம் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இன்னைக்கு அவரால் வர முடியல. ஸோ அவருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா என்ன வந்து ஸ்க்ரீனில், பெரிய ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோம் கொஞ்ச நாள்ல. Thank you எல்லாருக்கும், thank you, நன்றி.